பிக்பாஸ் ஒரு டாஸ்கை கொடுத்தது தான் கொடுத்தாரு. ஒட்டுமொத்த பிக்பாஸ் வீடும் பற்றி எரிந்து கொண்டிருக்கு. ஆதிரைக்கும் கானா வினோத்துக்கும் நடுவுல மிகப்பெரிய மோதல் ஒண்ணு வெடிச்சிருக்கு. வெடிச்சதுல ஆதிரை கானா வினோத்தை எற்றி மிதிக்க போயிட்டாங்க. கானா வினோத் அவர்கள் அதற்கு எதிர்வினையை ஆற்றியிருந்தாரு. இந்த அளவுக்கு பிசிக்கல் வயலன்ஸை தூண்டுற அளவுக்கு அப்படி என்னப்பா டாஸ்க் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, பிக்பாஸ் போட்டியாளர்களை இரண்டு தரப்பா பிரிச்சு நீங்க ஜூஸை தயாரிக்கணும், அப்படி தயாரிக்கிற ஜூஸை ரெண்டு குவாலிட்டி கண்ட்ரோல் கொண்ட மேனேஜர்கள்ட்ட கொடுக்கணும். அவங்க ஐந்து விதமான தரம் பிரித்து அவங்க அந்த ஜூஸ் செலக்டடா இல்ல ரிஜெக்டடா அப்படின்னு சொல்லுவாங்க என்று டாஸ்க்ல குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இந்த குவாலிட்டி கண்ட்ரோல் மேனேஜர்களாக பார்வதி மற்றும் திவாகர் ரெண்டு பேரும் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. நியமிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் பிக்பாஸ் அவங்கள கன்ஃபெஷன் ரூம்குள்ள கூப்பிட்டு, நீங்க ஐந்து தரத்தின் அடிப்படையில் இந்த ஜூஸை நீங்க குவாலிட்டி செக் பண்ணணும், அந்த ஜூஸ் ஒழுங்கா இல்ல அப்படின்னா நீங்க ரிஜெக்ட் பண்ணணும், மேற்கொண்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அது சரியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து நீங்க நடந்து கொள்ளுங்கள். அதாவது என்ன சொல்றாருன்னா, டே இந்த டாஸ்க்கை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், பதினஞ்சு நாள் ஆச்சு, இந்த ஷோல ஒரு மானாவும் இல்ல, நீங்க ஏதாவது ஒண்ண பண்ணி கண்டென்ட் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சிருந்தாரு. ஸோ பிக்பாஸ் வந்து அங்க கொளுத்தி போட்டு அமிச்சிட்டாரு. இவனுங்க அதுக்கு தகுந்தாப்புல நிறைய ஜூஸை வந்து வாங்கி ரிஜெக்ட் பண்ணி கீழே கீழே ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுல கடுப்பான போட்டியாளர்கள் மிகப்பெரிய அளவுல அவங்களை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இந்த கலையரசன் அப்படின்றவன் கலவரத்துல ஈடுபட்டு இருக்கிற டேபிள் சேரு எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிகப்பெரிய ஏ நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படிங்கிற அளவுக்கு அவன் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான். சரி, நம்ம இந்த ஆதிரை மற்றும் கானா வினோத் விஷயத்துக்கு வருவோம். கானா வினோத் அவர் கீழே செவனேன்னு உட்காந்துட்டு அவர் கால் மேல அவர் காலை போட்டுட்டு உட்கார்ந்து இருந்தாரு கீழே தரையில. அப்ப ஆதிரையுடைய ஜூஸ் பாட்டில் அங்க இருந்திருக்கும் போல இருக்கு. இவர் கால் அந்த ஜூஸ் பாட்டில பட்டதாக ஆதிரை வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சண்டை முற்றி பேச்சுவார்த்தையாக இருந்தது. ஆதிரை காலை ஓங்கி கானா வினோத்துடைய முகத்துல உதைக்கிற மாதிரி போயிட்டாங்க. கானா வினோத் அதுல கடுப்பாயி எந்திரிச்சு, என் கால் மேல நான் ஏன் காலை போடுறேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாரு. இந்த வாக்குவாதம் கடுமையாக ரெண்டு பேருக்கு நடுவுல முத்துது. இதற்கு நடுவுல வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து இவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாரு. இந்த இடத்துல ஒரு ஆணை ஒரு பெண் காலை வச்சு எட்டி உதைக்க போனாங்கங்க. ஒரே பெண் உட்கார்ந்திருந்து ஒரு ஆண் எட்டி உதைக்க போயிருந்தா இந்நேரம் இது எவ்வளோ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும். இந்த ஃபேக் ஃபெமினிஸ்ட் என்கிற இந்த கும்பல் இருக்கானுங்கல்ல, இந்த பெண்கள் எது பண்ணாலும் ஆமா சாமி போட்டுக்கிட்டு முற்போக்கு புடுங்கிகள் என்ற போர்வையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஃபேக் ஃபெமினிஸ்ட் கும்பல் எப்படி ஒரு பெண்ணை நீங்க காலை நீட்டி உதைக்க போகலாம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருப்பாங்களா இல்லையா? ஆனா இப்ப ஆதிரை இப்படி ஒரு கேவலத்தை செஞ்சிருக்கு. இதை எவனாவது கேள்வி கேட்கிறானான்னு பார்த்தா இல்ல. அவர் வயசு என்ன? மொத அவர் வயசுக்கு நீ மரியாதை கொடுத்தியா? நீ அவர்கிட்ட நீ எடுத்து சொல்லியிருக்கலாம், அண்ணே நீங்க கால் படுது, அப்படி கால் மேல கால் போடாதீங்க அப்படின்னு. அவர்கிட்ட போய் நீ சண்டை போடுற அளவுக்கு கூட ஓகே, நீ வாய் வார்த்தையா நீ விவாதம் பண்ற, அவர்கிட்ட எடுத்து சொல்ற, உன் பிரச்சனையை சொல்ற, you are having a conversation, that's fine, that's okay. ஆனா நீ அவரை எட்டி மிதிக்கிறதுக்கு காலை ஓங்குற அப்படின்னா உனக்கு எவ்வளவு ஒரு திமிருத்தனம் இருக்கணும்.
இதே விஷயத்த உன்கிட்ட வேற எவனாவது பண்ணியிருந்தா நீ என்னென்ன பண்ணியிருப்ப? நீ வந்து எஃப்ஜேவோட சேர்ந்துட்டு எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் பண்ண வேண்டியது, கோவம் வந்துச்சுன்னா ஜூஸ் பாட்டில்லாம் தூக்கி போட்டு உடைக்க வேண்டியது, ஜூஸ் பாட்டில்ல எச்சி துப்பி கொடுக்க வேண்டியது, கானா வினோத்தை எத்த போக வேண்டியது. இந்த எஃப்ஜேன்றவன் இந்த ஆதிரையோட சேர்ந்து நாசமா போன இவன் இருக்கிறான்ல, அவன் என்ன பண்றான், ஜூஸை எடுத்து வாயில ஊத்தி பார்த்துட்டு அப்படியே கொண்டு போய் உள்ளுக்குள்ள துப்புறான். ஜூஸ்குள்ள கொண்டு போய் இவன் வாயில இருக்கிற அந்த ஜூஸை துப்புறான். அதை பார்வதி பார்த்துட்டு கேக்குது, ஏய் நீ என்ன பண்ற? இல்ல நான் மோந்து தான் பார்த்தேங்கிறான். நீ மோந்து பார்த்த மாதிரி தெரியலையே, என்னடா பண்ணிட்டு இருக்க? டேய் என்ன கன்றாவிடாது, ஜூஸ்ல எச்சி துப்பி கொடுக்குறீங்கன்னா என்ன மாதிரியான உளவியல் இவனுங்க? இவனுங்க சரியான மனநிலையில தான் இருக்காங்களா? அதுவும் இந்த ஆதிரை முழு சந்திரமுகியாவே மாறிடுச்சு. ஏமா நீ தான் அந்த ஜூஸை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி அதை பாட்டில்ல ஊத்தி மூடியெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்க. அவனுங்க வந்து குவாலிட்டியில ரிஜெக்ட் பண்ணதாகவே இருக்கட்டுமே, உன் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னே இருக்கட்டுமே, அதுக்காக அந்த கஷ்டப்பட்டு நீ பண்ணிட்டு வந்த பாட்டில்லாம் தூக்கி போட்டு உடப்பியா? டேபிள்ல தூக்கி போடுவியா? கானா வினோத்தை எத்துறதுக்கு போவியா? என்ன மாதிரியான மனநிலை இது? இதே மாதிரி தான் நீ எஃப்ஜேவோட பழகும் போது நடந்துக்கிறியா? அங்க ஒரு மாதிரி இழிச்ச மணிக்கு நடந்துக்கிற, இங்க ஒரு மாதிரி இப்படி நடந்துக்கிற அப்படின்னா what kind of a person you are? இதுல பார்வதி மற்றும் திவாகருக்கு நடுவுல மிகப்பெரிய அளவுல கருத்து வேறுபாடு அப்படின்றது வந்திருக்கு. ரெண்டு பேரும் என்னதான் அண்ணன் தங்கச்சின்னு பழகிட்டு இருந்தாலும் இந்த டாஸ்க்ல திவாகர் வந்து ரொம்ப இருக்கிற அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு ஆதரவாக செயல்படுறாரு. பார்வதி வந்து பிக் பாஸ் நமக்கு கொடுத்த கண்டென்ட்ன்றது என்ன, எப்படியாவது இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஜூஸை நம்ம ரிஜெக்ட் பண்ணணும், அதுக்கு நம்ம ஏதாவது காரணத்தை கண்டுபிடிச்சு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லி அது கண்டென்ட்டுக்காக ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கு. பார்வதியுடைய வேவ்லென்த்ல வராத இந்த திவாகர் கண்டஸ்டன்ட்ஸ் வந்து ஈஸியா மேனிப்புலேட் பண்றதுக்கு மேனிப்புலேட் ஆகி அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. இதனால இவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய அளவுல சண்டை வெடிச்சிருச்சு. இதுல கமருதீன் கூப்பிட்டு சொல்றான், அண்ணே என்னன்னே பண்ணிட்டு இருக்க நீ, அவங்க இவ்வளவு கேவலமா உன்ன மைண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ என் பாட்டுக்கு அவங்களுக்கு ஆதரவா போய்கிட்டு இருக்க, என்ன ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க? அப்ப இந்த திவாகரன்றவனுக்கு சொந்த மூளை இருக்கக்கூடாது. பார்வதி என்ன நினைக்குதோ அதுக்கு ஒரு கைப்பாவையாக ஒரு அல்லக்கையாக இந்த திவாகரன்றவன் செயல்படணுமா? இந்த திவாகரன்றவன் மேல நமக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துகள் இருக்கு. இருக்கிற பொம்பளைங்க கிட்ட எல்லாம் முத்தம் கேட்கறான், இருக்கிற எல்லாரையும் மோந்து பாக்குறான் அப்படின்னு. ஆனா இந்த டாஸ்கை பொறுத்த அளவுக்கு நடுநிலையாக நின்று அது சரியா இருக்குன்னா சரி, தப்பா இருக்குன்னா தப்பு, அவ்வளவுதான். சரியா இருக்குன்னா செலக்டட், தப்பா இருக்குன்னா ரிஜெக்டட், you are unselected அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான உரிமை அவனுக்கு இருக்கு. ஏன்னா அவன் தான் குவாலிட்டி கண்ட்ரோல் மேனேஜரா இருக்கான். அவனை போய் இந்த பாரு வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுக்கு இந்த கமருதீன், டேய் நீ என்ன பாருவோட லெஃப்ட் ஹேண்டாடா? ஏண்டா காமு, லெஃப்ட் ஹேண்டு அப்படின்னா நான் ஏன் சொல்றேன்னு புரிஞ்சுக்கங்க, லெஃப்ட் ஹேண்டை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்றதையும் தெரிஞ்சுக்கங்க. இவன் அந்த அளவுக்கு கேவலமா இறங்கி, டே அவனுக்குன்னு சுய புத்தி இருக்குடா, உன்ன மாதிரியா பாரு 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 மாலா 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 அப்படின்ற மாதிரி நீ தெரிய ஆரம்பிச்சிட்டேன்றதுக்காக திவாகரன் தெரியணுமா? அவனும் அப்படிதான் தெரியறான். எவன்டா யோக்கியன், எவனாவது ஒருத்தனாவது யோக்கியனா இருக்கடா, உங்களை பத்தி பேசுறதுக்கே வாய் வர மாட்டேங்குதுடா.
ஏய் இவன் யோக்கியன்டா, இவனுக்கு ஆதரவா நம்ம பேசலாம்டா அப்படின்னு. எல்லாம் பொம்பளை கேஸ்ல சிக்கியிருக்கீங்க. உங்களை எவன்டா வந்து புகழ்ந்து பேசுவான்? இந்த டாஸ்க் மூலமாக ஆதிரையுடைய முகத்திரை அப்படிங்கிறது கிழிஞ்சது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஆதிரை FJ கிட்ட ஒரு முகமும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற ஆண்கள்கிட்ட ஒரு முகமும் காட்டுறது அம்பலமாயிருக்கு. குறிப்பா மற்ற ஆண்கள்கிட்ட கூட இந்த ஆதிரை நல்லா தாங்க பழகுது. சபரிட்டு எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பேசுது, பழகுது, எல்லாமே பண்ணுது. ஆனா கானா வினோத்தை பற்றி இந்த பெண்ணு தன்னுடைய மனதுக்குள்ள எந்த அளவுக்கு கேவலமா நினைச்சு வச்சிருந்தா அவரை எட்டி மிதிக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணியிருக்கும். அந்த இடத்துல வேற எவனாவது ஒருத்தன் இருந்திருந்தா இப்படி ஒரு கேவலமான காரியத்தை ஆதிரை செய்திருக்குமா? அப்ப நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? வடசென்னையில இருக்கிறவன்லாம், வடசென்னையில இருந்து வந்தவன்லாம் ஒரு தப்பானவன், அவனுங்களுக்கு எகெயின்ஸ்டா நம்ம இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு நீ நினைக்கிறியா? இதை விஜய் சேதுபதி அவர்கள் வருகிற இந்த வீக்கெண்ட்ல இதை அட்ரஸ் பண்ணுவாரா? கானா வினோத்தை நிக்க வச்சு காமெடியா பேச வச்சு இருக்கிற எல்லாரும் கைதட்டி சிரிக்கிறதுக்கு கானா வினோத் தேவைப்படுறாருல உங்களுக்கு. கானா வினோத்துக்கு எதிராக இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்ட ஆதிரைய இந்த விஜய் சேதுபதி அவர்களுக்கும் பிக் பாஸ் டீமுக்கும் கண்டிக்கிறதுக்கு துப்பு இருக்குமா? பிக் பாஸ் ரசிகர்கள் இந்த வீடியோவை விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. ஆமா, அப்படியே பார்த்துட்டு நட்டமா தூக்கி நிறுத்திடுவாரு. அவரை அவரே காப்பாத்திக்கிறதுக்கு வழி இல்லையா? இதுல கானா வினோத்துக்கு அவர் நீதி வாங்கி கொடுத்து கிழிச்சிட போறாராம். ஆதிரை விஜய் சேதுபதி எல்லாம் ஒரு ஆளா? ஆமா நான் மதிக்கல, அதுக்கு இப்ப என்னங்கிற அப்படின்னு சொல்லி இந்த கமருதீன் அப்படின்றவன்ட்ட பேசிச்சு. தன்னைத்தானே காப்பாத்திக்காதவரு கானா வினோத்துக்கு மட்டும் நீதியை வாங்கி கொடுத்து என்ன பண்ணிட போறாரு? தொடர்ந்து இந்த ஆதிரை அப்படிங்கிற பொண்ணு பிக் பாஸுக்கு எதிராக, விஜய் சேதுபதிக்கு எதிராக அந்த எஃப்ஜேன்றவனோட சேர்ந்து அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கு. கையை வச்சு நோன்றது, காலை வச்சு நோன்றது, பார்க்க சகிக்கல. இப்ப எல்லை மீறி ஒரு மனிதனை ஹியூமிலியேட் பண்ணியிருக்கு. இதுக்கெல்லாம் இந்த பிக் பாஸ் டீமும் விஜய் சேதுபதியும் தக்க நடவடிக்கையை இந்த FJ மற்றும் ஆதிரை மேலெல்லாம் எடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. See you in the next video. Bye bye.